ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Viji's View Nutriful. Health and nutrition related video தான் இந்த சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது என்னென்னா, இப்போல்லாம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா bloating, அதாவது வயிறு உப்புசம் வந்து அடிக்கடி வருது இல்லையா? நம்ம சரியாக சாப்பிட மாட்டோம், சரியாக தண்ணி குடிக்க மாட்டோம், இப்படி லாங் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறோம், ட்ராவல் பண்ணுறோம், இல்லை சிலருக்கு சும்மாவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வயிறு உப்பிக்கும், ஏதாவது சாப்பிட்டாலே உப்பிக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம வீட்டிலேயே என்னென்ன சில விஷயங்களை ஃபாலோ பண்ணால் அதை வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி குறைக்க முடியும். அதுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் சொல்ல விரும்புறது என்னென்னா, ப்ரோபயோட்டிக்ஸ், அதாவது நம்மளுக்கு பயன் தரக்கூடிய மைக்ரோ ஆர்கனிசம் வந்து நம்மளுடைய குடல்களில் இருக்குது இல்லையா? அதை வந்து நம்ம வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கணும். அதோட கவுண்ட் வந்து நம்ம அதிகமாக வச்சுக்கணும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா சில உணவுப் பொருட்களில் அது டைரெக்டாகவே இருக்குது. ஆனால் சில உணவுப் பொருட்களை சாப்பிட்றதுனால அதோட எண்ணிக்கை ஜாஸ்தியாகும். இப்போ பார்த்திங்கன்னா ப்ரீபயோட்டிக் அப்படின்னு சொல்லப்படுற நார்ச்சத்து, அதாவது ஆல் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்லேயும் அது நிறைய இருக்குது, ஹோல் கிரெயின்ஸில் இருக்குது. இதை வந்து நீங்கள் கண்டினியூஸாக உங்களுடைய ரெகுலர் டயட்டில் இன்க்ளூட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சஃபிஷியண்ட்டாக ப்ரீபயோட்டிக் கிடைக்கும். ஸோ இந்த ப்ரீபயோட்டிக் வந்து நம்ம வயிற்றில் இருக்கிற அந்த மைக்ரோ ஆர்கனிசம் ப்ரோபயோட்டிக்கு ஒரு உணவாக பயன்படுது. அதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோபயோட்டிக்ஸோட கவுண்ட் ஜாஸ்தியாகுது. அது மட்டும் இல்லாமல் ப்ரோபயோட்டிக்ஸ் நேச்சுரலாகவே பார்த்திங்கன்னா நம்ம பதப்படுத்தப்பட்ட இந்த ஃபர்மெண்டேஷன் பண்ண, ஸ்ப்ரவுட் பண்ண உணவுகளில் ஜாஸ்தி இருக்குது. தயிர், மோர், அதே மாதிரி புளிக்க வைக்கப்பட்ட உணவுகள் நம்ம நிறைய நம்ம இந்தியன் குசனில் அது நிறையவே இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உப்பெல்லாம் ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணி நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து ஃபர்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பண்ணி உங்களோட டயட்டில் ரெகுலராக கொஞ்சம் இன்க்ளூட் பண்ணணும். ஆனால் பிபி இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்ப்ரவுட், ஸோ ஒரு மூக்கடலையாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்று இருக்கட்டும், ராஜ்மா எதுவாக இருக்கட்டும், அதை நீங்கள் ஊற வச்சு வேக வச்சு சாப்பிட்றதுக்கும் ஊற வச்சு முளைக்கட்டி சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதில் வந்து நல்ல புரதச்சத்து இம்ப்ரூவ் ஆகுது, B12 and நிறைய ப்ரோபயோட்டிக் வந்து உருவாகுது. அதனால அதுவுமே வந்து ஒரு நல்ல ஒரு உணவாக இருக்கும். இதெல்லாம் வந்து ரெகுலராக நம்ம கன்சிஸ்டண்ட்டாக எடுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு பயன் இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் மட்டும் எடுத்துட்டு நான் சாப்பிட்றேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எந்த பயனும் இருக்காது. அடுத்தது நான் ஆல்ரெடி முன்னாடி ப்ரோபயோட்டிக்லேயே இதை கவர் பண்ணிட்டேன். ஃபைபர், அதாவது நார்ச்சத்து நிறைய எடுத்துக்கணும். நார்ச்சத்து நிறைய எடுக்கும் போது தான் வந்து நம்ம உணவு வந்து நல்லா அரைப்பட்டு நம்ம வயத்துலேருந்து நியூட்ரிஷன்லாம் நல்லா ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து அப்சர்வ் ஆகும். வயரில் செல்லுது, அப்புறம் வந்து நம்ம குடலில் வந்து அந்த உணவுப் பொருட்கள் வந்து மூவ் ஆகும்போது அது வந்து நல்லா அந்தந்த இடத்துல எது எது வந்து எந்த நியூட்ரிஷன் வந்து அப்சர்வ் ஆகணுமோ அது நடக்கும். நீங்கள் ஃபைபரே இல்லாமல் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல செரிமானம் ஆகி அந்த நம்ம சாப்பிட்ற உணவு வந்து நம்ம வயிறுலேருந்து குடலில் மூவ் ஆகிற அந்த மூமெண்ட் கூட வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும். அதனால தான் வந்து வயிறு பல்காக ஊதின மாதிரி நமக்கு தெரியுது. அதனால் நார்ச்சத்து உள்ள பொருட்களை நிறைய சாப்பிடுங்க. முன்னையே சொன்ன மாதிரி காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் எல்லாமே வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி குடிக்கணும். நம்ம வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு அப்புறம் தண்ணி குடிப்போம். இந்த இடைப்பட்ட நேரத்தில் தண்ணியை குடிக்காமல் இருக்கிறோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் திருப்பி திருப்பி என்னோடய வீடியோஸ்லலாம் சொல்லிட்டு இருக்கேன், தண்ணி வந்து நம்ம வந்து வயிறு காலியாக இருக்கும் போது, நம்ம சாப்பிடாத போது நிறையா குடிச்சிங்கன்னா நிறைய பயன்கள் இருக்குது. அதனால த்ரூ அவுட் the டே வந்து நம்ம தண்ணி வந்து குடிச்சிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு நன்மைகள் நிறையா இருக்கும். ஒரே டைமில் நிறைய தண்ணி குடிக்கிறதுல எந்த பயனும் கிடையாது. ஸோ அதனால் காலையில் எந்திரிச்சதும் கொஞ்சம் தண்ணி குடிக்கிறீங்களா, சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் தண்ணி குடிங்க, இடைப்பட்ட நேரத்தில் தண்ணி குடிங்க, அந்த மாதிரி ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. ப்ராபப்ளி நைட் நேரத்தில் நிறைய நீங்கள் தண்ணி குடிக்க வேண்டாம். ஏன்னா அடிக்கடி நம்ம வந்து யூரின் போகிறதுக்காக எந்திரிப்போம். அது வந்து நம்மளுடைய தூக்கத்தை அஃபெக்ட் பண்ணும். அடுத்தது வந்து சாப்பிடும் போது அவசர அவசரமாக சாப்பிடக்கூடாது. நம்ம எல்லாருமே வந்து என்னென்னா காலையில் ரெடி ஆகிட்டு இருப்போம், பரபரப்பில் வந்து முழுங்கிட்டு போயிட்டே இருப்போம். ஸோ நம்ம மென்று நல்லா அரைப்பட்டு சாப்பிட்றது ரொம்ப குறைவாயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ப்ளோட்டிங்கு, வயிறு உப்புசம் இருக்கிறவங்க வந்துட்டு நல்லா மென்று மெதுவாக பொறுமையாக சாப்பிட்ற பழக்கத்தை கொண்டு வாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உணவு பழக்க வழக்கங்கள். சில உணவுகள், அதாவது இஞ்சி சொல்லலாம். இஞ்சி வந்து நம்ம ப்ளோட்டிங்கை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுது. அதே மாதிரி வந்து பெப்பர் மின்ட், அதாவது பெப்பர் மின்ட் வந்து ஆக்சுவலி வந்து வந்து வெளிநாடுகளில் வந்து ஒரு ஹைப்ரிட் வெரைட்டியான ஒரு உணவு. ஆனால் நம்ம ஊரில் அது வந்து மிட்டாயாக கிடைக்குது. தயவுசெய்து அதை மட்டும் நீங்கள் போடாதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் மின்ட் வந்து, அதாவது புதினா வந்து உங்கள் சாப்பாட்டில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை தண்ணியில் போட்டு அதை குடிக்கலாம், இல்லை ஜூஸ் பண்ணி குடிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து மின்ட் கொஞ்சம் வந்து அதிகமாக எடுத்துட்டிங்கன்னா அந்த வயிறு உப்புசம் கம்மியாகும். அடுத்தது வந்து எக்ஸசைஸ். ரெகுலராக வந்து ஆக்டிவாக இருக்கணுங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரே இடத்துல இருந்தால், ஒரே இடத்துல கம்ப்யூட்டர் முன்னாடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், ஏன்னோ வீட்டில் வந்தாலும் பெட்லேயே உட்காந்துருப்போம், டிவி பார்த்துட்டே இருக்கோம். அப்படி இருக்கும்போது செரிமானங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்போதுமே வந்து சாப்பிட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி இருக்கட்டும், எப்போல்லாம் உங்களுக்கு ஒரு சிறிய இடைவெளி கிடைக்குதோ அப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இருங்க. ஒரு வீட்டுக்குள்ளேயே நடங்க, டைம் கிடைக்கும் போது வெளியில் போய் நடங்க, சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுங்கள். வீட்டுக்குள்ளேயே கூட நீங்கள் பண்ணலாம். யோகா இது வேணால் இருக்கட்டும், ஆனால் எக்ஸசைஸை கொஞ்சமாச்சும் பண்ணிங்கன்னா தான் இந்த ப்ளோட்டிங்லேருந்து நீங்கள் முழுமையாக வெளியே வர முடியும்.
ஃபைனலாக வந்து எது அவாய்ட் பண்ணணும், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். Because இதெல்லாம் சாப்பிட்டா எந்த மாதிரி உணவு பழக்கங்கள் இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது இல்லையா? அதே மாதிரி சில உணவுகள் வந்து அவாய்ட் பண்ணுறதுனால இந்த ப்ளோட்டிங், இந்த செரிமான சம்மந்தமான விஷயங்களெல்லாம் நம்ம வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். அதில் ஒன்று வந்து இந்த பெப்சி, கோக் அந்த மாதிரி கார்பனேட்டட் பெவரேஜஸ் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து வேண்டவே வேண்டாங்க. உங்களுக்கு ஆல்ரெடி ப்ளோட்டிங் இருந்ததுன்னா அது இன்னும் அது ஜாஸ்தி தான் பண்ணுமே ஒழிய அது எந்த விதத்துலையும் உங்களுக்கு உதவாது. ஏன்னா நிறைய பேர் என்னென்னா சாப்பிட்ட உடனே வயிறு உப்புசமாக இருக்கும். அந்த கார்பனேட்டட் பெவரேஜஸை குடிச்சதான் ஒரு குடிச்சு கொஞ்ச நேரத்தில் ஒரு ஏப்பம் வரும் இல்லையா, அது வந்து ஒரு ரிலீஃப்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி அது கிடையாதுங்க. ஸோ இந்த கார்பனேட்டட் பெவரேஜஸ் உங்களோட உப்புசத்தை அதிகமாக்குமே தவிர அது வந்து ஒரு வகையிலையும் குறைக்கிறதுக்கு உதவாது. இது மட்டும் இல்லாமல் சிலருக்கு லாக்டோஸ், அதாவது பாலில் இருக்கிற அந்த லாக்டோஸ் கூட வந்து ட்ரபிள் கொடுக்கலாம். பால் குடிச்சதும் உங்களுக்கு வயிறு உப்புது, ஒரு மாதிரி சரியாக ஜீரணம் ஆகாத மாதிரி இருக்குது, வயிறு ஒரு மாதிரி இருக்குன்னா நீங்கள் வந்து பால் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி இந்த பருப்பு பயிறு வகைகள் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, காமனாக வந்து சாப்பிட்டா கேஸ் ஆகிடுது, வயிறு உப்புசம் ஆகிடுது. நிஜமாலுமே அது வந்து கொஞ்சம் செரிமானம் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா அது ரொம்ப ஹார்டான பொருள், அதை ஊற வச்சு தான் நம்ம வந்து சமைக்கவே சமைப்போம். மற்ற உணவுகள்லாம் வந்து ஒரு விசில் ரெண்டு விசில் விட்டால் இதை மட்டும் 5-6 விசில் விடுறோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ட்ரைடு ஃபுட் அது. ஸோ நீங்கள் அதை வந்து ரொம்ப உங்களுக்கு உப்புசம், வயிறு உப்புசம், கேஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா ஸ்ப்ரவுட் பண்ணி சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா ஓவர் நைட் ஊற வச்சுட்டு நல்ல ப்ரெஷர் குக்கர் பண்ணி சாப்பிடுங்க. கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப அந்த உப்புசம் இருக்கும் போது அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து மட்டும் அந்த ராஜ்மா, அப்புறம் வந்து அந்த டபுள் பீன்ஸு, இந்த மாதிரி பீன்ஸ் வெரைட்டியை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட அந்த உப்புசம், வயிறு உப்புசம் சரியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இதில் உங்களுக்கு சில டிப்ஸ் கிடைச்சிது அப்படின்னா என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.